ஹை ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லி வந்து வழக்கம் போல் வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு எல்லா இதையும் வந்து அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கஷ்ட நஷ்டத்தை எல்லாத்தையுமே வந்து கடவுள்கிட்ட வந்து சொல்லிட்டு வந்து தானாக வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படி வந்து விஜய் வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து வழக்கம் போல் இல்லாமல் புதுசாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காருங்க. அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து மல்லியை வந்து பயங்கரமாக வந்து இம்ப்ரெஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. மல்லியை வந்து விலகி போகிற காரணத்தினால வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறாரா, இல்லை மல்லி வந்து விலகி போகிறாங்க அப்படின்றதுனாலே வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லி வந்து நான் வந்து போதும், இதுக்கு மேலே வந்து இவங்க கூட வந்து வாழ வேணாம், இதுக்கு மேலே இவங்க கூட வந்து வாழ்ந்தா நமக்கு வந்து பிரச்சனை இல்லை, அவங்க ரெண்டு பேருக்கு வந்து வெண்பாக்கும் விஜய்க்கும் வந்து பிரச்சனை வந்துடும், அதனால் வந்து நம்ம வந்து விலகி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும்போது, ஆனால் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு அந்த விஷயம்லாம் வந்து தெரியாது. இந்த ராஜேஸ்வரி கதிரேசன் வந்து பேசுறது, ராஜேஸ்வரி வந்து பேசுறது, ரஞ்சிதா வந்து பேசுறது, மல்லிக்கிட்ட இந்த விஷயம் எல்லாமே வந்து தெரியாது. மல்லி வந்து சொன்னால் தானே வந்து தெரியும். மல்லி வந்து சொல்லாமல் இவங்க மேலே வந்து விருப்பம் மட்டும் காட்டிக்கிட்டு இருந்தா எப்போ தான் வந்து விஜய்க்கு வந்து தெரிய வரும்? அவர் வந்து எப்படி வந்து புரிஞ்சுப்பார்? அவர் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காரு, மல்லிக்கு வந்து ஏதோ வந்து மனசார பிரச்சனையோ இல்லை உடம்புல பிரச்சனையோ இல்லை தலைவலியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, அதனால தான் வந்து மல்லி வந்து இப்படி வந்து நம்மக்கிட்ட வந்து மூஞ்சியை வந்து காட்டிகிட்டு இருக்கா. மற்றபடி வந்து மல்லியெல்லாம் வந்து எப்படியாப்பட்ட கேரக்டரு, என்ன ஒரு மனுஷி அப்படின்னு சொல்லிட்டு வந்து வார்த்தைகளால் வந்து என்னால் வந்து சொல்லி சொல்ல முடியலனாலே அவள் வந்து என்னன்னாலே வந்து பண்ணுவாய் நமக்காக அப்படின்ற மாதிரி வந்து வெண்பா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறது என்ன, அன்னபூர்ணி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறது என்ன, விட்டுருந்தா அன்னபூர்ணியை வந்து போட்டு பொழந்து எடுத்திருப்பாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து இல்லை இல்லை வேணாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியை வந்து தடுத்து நிறுத்தினார். அதுவும் இல்லாமல் எங்கெங்கேயோ வந்து போய் தேடி என்னென்னவோ வந்து பண்ணி எல்லாமே வந்து பண்ணுறாரு. விஜய் கூட இப்போ வந்து ஹார்ட் ஒர்க் வந்து போடுறாரு, இல்லைன்னாலாம் வந்து சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் மல்லி வந்து உண்மையை வந்து சொல்லி சொல்லணும். எனக்கு இந்த பிரச்சனை தான் இருக்குது, இந்த பிரச்சனைக்கு வந்து என்ன சொல்யூஷன் வந்து பண்ணலாம், என்னால் வந்து உங்களை விட்டு வந்து போகவும் முடியாது, நீங்கள் பண்ணுறதை வந்து பார்த்துக்கிட்டே என்னால் வந்து சும்மாவும் வந்து இருக்க முடியல, நான் வந்து உங்கள் கூட வந்து நூறு வருஷம் வந்து என் என் காலம் முழுக்க வந்து உங்கள் கூட வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னெல்லாம் வந்து எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு வந்து நீங்களும் வேணும் வெண்பாவும் வந்து வேணும் அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லி சொன்னால் தான் வந்து என்ன தான் வந்து உங்களுக்கு வந்து மல்லி வந்து வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதை வந்து சொல்லாமல் நீங்கள் வந்து பண்ணுறது தான் வந்து தவறான விஷயம். விஜயும் வந்து நான் வந்து அடுத்த நாள் சொல்லிடுறேன், கல்யாண நாள் வந்து வருது, அந்த கல்யாண நாளில் வந்து சொல்லி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து அப்படி வந்து அரவிந்த் கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தார். அதை வந்து விஜயும் வந்து முன்னாடியே வந்து சொல்லியிருந்தா இப்போ வந்து விஜய்க்கும் வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது, மல்லிகிட்டையும் ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. மல்லி வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருப்பாங்க, நமக்காக வந்து இவர் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் வந்து சொல்கிறதுக்கான வந்து வாய்ப்பும் இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து தள்ளி போடுறதுனால இப்போ வந்து எல்லாமே வந்து தள்ளி போகுதுங்க. அப்படி வந்து தள்ளி போகிறதுனால வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லணும்னு தோணுச்சா அந்த டைம் அந்த டைமில் அந்த செகண்டில் அந்த நேரத்துலேயே வந்து சொல்லி சொன்னால் மட்டும்தான் அவங்க வந்து உங்களால் அடுத்த கட்ட இதை வந்து சர்வே வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துக்கோங்க. இது வந்து இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் வந்து இவங்க மேலே வந்து குறையோ இல்லை நிறையோ ஏதோ ஒன்று வருதுன்னா அது வந்து உடனே வந்து சொல்கிறதுக்கு வந்து பாருங்கள். மல்லி உங்களுக்கு அதை தான் வந்து சொல்லி சொல்ல வரேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய், see you, tata.